எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுறேன். இன்னைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போறது கத்திரிக்காயில அருமையான சுக்கா மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம். நான்வெஜ்ல வந்து பாத்தீங்கன்னா மட்டன்ல வந்து எப்படி நம்ம சுக்கா பண்ணுவோமோ அதே மாதிரி தான். ஆனா அது நம்ம வந்து ட்ரையாவும் பண்ணலாம், கொஞ்சம் கிரேவியாவும் பண்ணலாம். நான் இன்னைக்கு கொஞ்சம் மசாலா மாதிரி ரைஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுற மாதிரி இன்னைக்கு நான் செஞ்சு காட்ட போறேன். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு மசாலா செஞ்சா போதும். சைட் டிஷ்ஷா வந்து நீங்க அப்பளமோ வடகமோ வச்சு நீங்க வந்து ஈஸியா லஞ்சுக்கு வந்து நீங்க வந்து டிஃபன் பாக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா பேக் பண்ணி கொடுக்கலாம். மார்னிங் நீங்க ஆஃபீஸ் போறீங்க இல்ல வீட்ல வந்து பசங்க படிக்கிறாங்க அப்படின்னா ஈஸியா வந்து இதை நீங்க ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒரே ஒரு மசாலா தான் குயிக்கா நம்ம செஞ்சிடலாம். இது ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் இதுக்கு வந்து பச்சை கத்திரிக்காய் தான் நான் வாங்கி இன்னைக்கு சமைக்கிறேன். ரொம்ப டேஸ்டா இருக்கும். நான் கத்திரிக்காயில வந்து பாத்தீங்கன்னா நிறைய வகையான ரெசிபிஸ்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் எல்லாம் வந்து கீழே கொடுக்குறேன், கண்டிப்பா நீங்க செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க கத்திரிக்காய் மசாலா, அதாவது சுக்கா மசாலா எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
கத்திரிக்காய் சுக்கா மசாலா செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து அடுப்புல வந்து சட்டி வச்சிருக்கேங்க. சட்டி நல்லா காயட்டும். இது நல்லா வந்து கொஞ்சம் ட்ரையா அது காஞ்ச பிறகு நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து பச்சை கத்திரிக்காய் வாங்கி கட் பண்ணி இந்த மாதிரி மீடியமா கட் பண்ணி தண்ணியில சேர்த்துருக்கேங்க. இதுக்கு வந்து நம்ம ஒரு மசாலா அரைக்கணும். அதாவது நம்ம ட்ரையா பண்ண போறதுல கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கிறதுக்கு மிக்சி ஜார்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இதோட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கோங்க. இதுக்கு மேல அதிகமா போட்டோம்னா ரொம்ப உரைக்கும். அதனால 1/4 டீஸ்பூன் கரெக்டா இருக்கும். இதுக்கு 1/4 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இந்த மசாலா வந்து நம்ம வந்து நல்லா தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இதை வந்து நம்ம கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கிற மாதிரி பண்ண போறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க மசாலா. ஸோ ஃபர்ஸ்ட் கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆன் பண்ணி ஏற்கனவே வச்சிருக்கோம். இப்போ பயங்கரமா ஹீட் ஆயிடுச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து திரும்பியும் கொஞ்சம் ஆன் பண்ணிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க எண்ணெய். கடலெண்ணெய் கூட சேர்க்கலாம், நல்லெண்ணெய் சேர்த்தாலும் நல்லா இருக்கும். இப்போ இது வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கு அப்புறமா இதை வந்து தண்ணியில இருந்து ட்ரை பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் தான் முத வறுக்க போறோம். இப்போ எண்ணெய் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இதை நான் ட்ரை பண்ணிட்டு எடுத்துட்டு வந்துட்டேங்க. இது அப்படியே இதுல நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம ஏன் தண்ணியில வந்து கத்திரிக்காய் போடுறோம் அப்படின்னா அந்த நிறம் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளையா இருக்கும். அந்த கத்திரிக்காய் வந்து காயாம இருக்கும், அதுக்குதான். ஸோ இதை வந்து தண்ணியில சேர்த்தாச்சு. இதை வந்து கொஞ்சம் ஃப்ரை பண்ணி விடலாம். அதாவது கத்திரிக்காய் வந்து எண்ணெயிலே வந்து பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் குக் ஆகணும். மசாலையில வந்து மீதி லைட்டா மசாலையில வந்து வதக்கும் போது லைட்டா வதக்கும் போது இது குக் ஆகிற மாதிரி நம்ம சமைக்க போறோம். ஸோ இது வந்து அடுப்பை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமா ஒரு 500ல வச்சிருக்கேன்.
ஹையானா ஒரு 800 1000 வைக்கலாம். ஸோ இது மீடியமாக வச்சுருக்கேன். இது மீடியமாகவே குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கு அப்புறமா அடுத்து நம்ம ஈஸியாக அடுத்தடுத்து நம்ம மசாலா ப்ரிப்ரேஷன் பண்ணி இதை மிக்ஸ் பண்ணிட்டோம்னா சூப்பராக இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து குக் ஆகிறதுக்கு எப்படியும் வந்து ஒரு 8 நிமிஷம் ஆகும். 8லேருந்து 10 நிமிஷம் மீடியமாக இந்த மாதிரி குக் பண்ணி எடுத்துருங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வெந்திருக்கும். மசாலாயில வந்து போடும்போது கரெக்டாக இருக்கும். இதை ஒரு பிளேட்ல நம்ம வந்து மாற்றி வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இந்த மாதிரி குக் ஆயிருக்கணும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பளம், வடகம் இந்த மாதிரிலாம் நீங்கள் காம்பினேஷன் வச்சு சாப்பிடலாம். இது வந்து ரைஸுக்கு இது வந்து சூப்பராக இருக்கும் இந்த மசாலா. ஸோ இந்த வாட்டி நீங்கள் கத்திரிக்காயில் இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே சட்டியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லெண்ணெய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து ஹீட் பண்ணிடலாம். ஒரு 1000 வச்சுருக்கேன், இதனால 1400 வச்சுருக்கேன். இதனால ஹீட் ஆகட்டும். இண்டக்ஷன் ஸ்டவ்ல 1400 வச்சுருக்கேன். நல்லா ஹீட் ஆனோடனே இந்த மாதிரி ஹீட் ஆனோடனே கடுகு அப்புறம் வந்து சீரகம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் இல்லைன்னா கால் டீஸ்பூன் போதும். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுல வந்து சீரகம் வந்து நம்ம அடுத்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதையும் வந்து நல்லா பொரிய விட்டுடலாம். கடுகு வெடிச்சு சீரகம் பொரிஞ்சு வாசனை வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து சின்ன சின்னமா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜஸ்ட் கொஞ்சமா சேர்த்தா போதும். இதையும் இதுல சேர்த்துட்டு இதை நல்லா இதுல மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம நான்வெஜ்லாம் வந்து பாத்தீங்கன்னா மட்டன் மசாலா, அதாவது மட்டன்ல வந்து சுக்கா செய்வோம் பாத்தீங்களா, அதே மாதிரிதான் இதுல நான் செய்யறேன். பெரிய வெங்காயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம் மீடியமா அந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். இதை நான் சேர்த்திருக்கேன். இதையும் சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். ரொம்பவே இந்த மசாலா ரொம்ப சூப்பரா அட்டகாசமா இருக்கும். இப்ப லஞ்சுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ப்ரிப்பேர் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ரைஸுக்கு சூப்பரா இருக்கும், செஞ்சு பாருங்க. அடுத்து இஞ்சி பூண்டு இது ரெண்டுமே வந்து சின்ன சின்னமா கட் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும். ஏன் அப்படின்னா அது நான்வெஜ்னா அரைச்சு போட்டோம்னா அந்த ஃப்ளேவர் வந்து அரைச்சது போட்டோம்னா ஓகே நல்லா இருக்கும். பட் வெஜிடேரியன்னா கொஞ்சம் கட் பண்ணி போட்டு சேர்த்தாலே போதும், அந்த காரமே போதுமானதா இருக்கும். ஸோ ரெண்டுமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதோட 2 தக்காளி மீடியமா கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்க சின்ன சின்னமா கட் பண்ணி கூட நீங்க சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி இந்த வதக்கி விடுங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியமா அதை வதக்கி விடுங்க. தக்காளி எல்லாம் கொஞ்சம் மசிஞ்சு வரட்டும். தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்ததுக்கு பிறகு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் எல்லாமே வீட்டிலேயே அரைச்ச இந்த மிளகாத்தூள் தனியாத்தூள் தான் சேர்க்கிறேன். இது ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கொஞ்சமா வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க.
இது எல்லாமே எப்படி அரைக்கணும்னு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை நீங்க கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன்ல மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
மிளகுத்தூள் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன்.
எல்லாமே வந்து வீட்டிலேயே பொடி வகைகள்லாம் நீங்க அரைச்சி நீங்க சமைச்சீங்கன்னா அவ்வளோ டேஸ்டா இருக்கும், ரொம்ப ஆரோக்கியமானதும் கூட. இது எல்லாமே ஒரு தனித்தனியா வீடியோ வந்து யூடியூப்ல நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்க கண்டிப்பா என் சேனல்ல போனீங்கன்னா இந்த பவுடர்லாம் எப்படி பண்ணலாம்னு நீங்க ஃபைண்ட் பண்ணலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சிருக்க கத்திரிக்காய் எல்லாமே அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட அது அப்படியே மிக்ஸ் ஆகணும். அதுக்கு முன்னாடி இதுக்கு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை அப்படியே இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுருவாங்க. இதை மிக்ஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஒரு அந்த தூளோட அதை வந்து சேர்ந்த மாதிரி வரணும். ஜஸ்ட் ஒரு 2ல இருந்து ஒரு 4 நிமிஷம் மிதமான அடுப்புல வந்து மிதமான தீலையே வச்சு, அதாவது இண்டக்ஷனை வந்து மீடியமா வச்சுட்டு இதை வந்து நீங்க குக் பண்ணுங்க. ஒரு 2 தடவை 3 தடவை இந்த மாதிரி ஜஸ்ட் காயோட இந்த மசாலாவெல்லாம் இதோட கோட்டாயிருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து மசாலா வந்து இதோட நல்லா கோட்டாயிருச்சு. இந்த மாதிரி கோட்டானதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை ஜஸ்ட் கொஞ்சம் குக் பண்றதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்க்கலாம். ஏற்கனவே வந்து இது பாதி குக் ஆயிருக்கும் எண்ணெயில வதக்கி இதை நம்ம சேர்த்துருக்கோம் இந்த கத்திரிக்காவை. இப்போ தண்ணி வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு சேர்க்கிறேன். தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்க்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். மிக்ஸ் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தண்ணி எல்லாம் வந்து ரொம்ப திக்கா இதுல தான் வந்து சேர்ந்துருக்கு. கலந்து விட்டு பார்த்தோன்னே தெரியுது. இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம தண்ணி சேர்த்தோம் அப்படின்னா அது குக் ஆகிறதுக்கு கொஞ்சம் வந்து கரெக்டா இருக்கும். ஸோ இன்னும் கொஞ்சமா வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து இது கரெக்டா இருக்கு இந்த காய் வேகிறதுக்கு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மிதமான தீயிலேயே இது குக் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் குக் பண்ணணும். ஸோ நம்ம வந்து ஃபுல்லாவே அடுப்பு வச்சாச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு வச்சுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சூப்பராகவே உங்களுக்கு கத்திரிக்காய் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு குக் ஆயிருச்சு. ஸோ இந்த மாதிரி குக் ஆனதுக்கு அப்புறமா தான் கடைசியா நம்ம அரைச்ச தேங்காய் விழுதை நம்ம சேர்க்கணும். இந்த தேங்காயில என்னென்ன போட்டிருக்கோம்னா சோம்பு, மிளகு இதெல்லாம் சேர்த்துருக்கோம். தேங்காய் ஒரு 1/4 கப்பு போட்டு சோம்பு வந்து ஒரு 1/2 ஸ்பூன், மிளகு ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். நம்ம இதுல மிளகு தூள் கூட மசாலையோட சேர்த்துருக்கோம். இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு மீடியமா அடுப்பை வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம், 5ல இருந்து 8 நிமிஷம் மிதமான தீயில குக் பண்ணுங்க. குக் பண்ணீங்கன்னா சூப்பராக அப்படியே மசாலா இந்த மாதிரி திக்காகி வரும். இந்த மாதிரி திக்காகி நல்லா சூப்பராக வந்ததுக்கு அப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இது செம்ம டேஸ்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் கர்ட் ரைஸ்க்கும் நீங்கள் வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா மெயின் டிஷ்ஷாகவே நீங்கள் வந்து ரைஸோட மிக்ஸ் பண்ணிட்டு இதுக்கு வந்து ஒரு சைட் டிஷ்ஷாக வந்து அப்பளம் வடகம் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடலாம். செம்ம டேஸ்டாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் சுக்கா மசாலா. கண்டிப்பாக இந்த வாரம் ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம டேஸ்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்டா கொஞ்சம் நெய் சேர்த்து இந்த ரைஸோட சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா சும்மாவே பிசைஞ்சு சாப்பிடலாம். செம்ம டேஸ்டாக இருக்கும். ஸோ சூப்பரான கத்திரிக்காய் சுக்கா மசாலா இந்த வாரம் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை அடுத்த வாரம் மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சேனலுக்கு மறக்காம ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.